கிருபைனா என்னன்னு எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? சில நேரம் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு பெரிய வார்த்தை மாதிரி தெரியும். பாத்தீங்கன்னா, நான் ஒரு பார்க்ல நடந்து போய்கிட்டு இருந்தேன். ஒரு சின்ன பையன் அவனோட அம்மா கூட விளையாடிக்கிட்டு இருந்தான். அவன் அவங்க அம்மாவை வந்து அடிச்சான். அதாவது அவன் கையில வச்சிருந்த ஒரு கம்பால கொஞ்சம் பலமாவே அவன் அடிச்சிட்டான். இருந்தாலும் அவங்க அம்மா அதை தாங்கிக்கிட்டாங்க. அதோட ஒவ்வொரு தடவையும் நான் உன்னை மன்னிக்கிறேன், நான் உன்னை மன்னிக்கிறேன்னு சொன்னாங்க. சரி, இது என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? இது அந்த தாயோட சுய கட்டுப்பாட்டை காட்டுதா, அன்பை காட்டுதா, இல்ல கிருபையை காட்டுதா? இப்ப இந்த கிருபைனா என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். பைபிள் வசனத்தின்படி நாம வேலைகளை செய்யறதுக்கு தேவன் நமக்கு வல்லமையை தராரு. அப்ப எது கிருபை, எது கிருபை கிடையாது? கிருபைனா அந்த சிறுவனை பாக்குறப்ப அந்த தாய் அவனை மன்னிச்சது மட்டும் இல்லாம அதோடு அவனை மாத்தமும் செஞ்சாங்க. இதத்தான் தேவனோட கிருபை நமக்கு செய்யுது. தேவன் பாவங்களை மன்னிக்கிறதுக்காக மட்டும் நமக்கு இரக்கம் செய்யாம மாற்றக்கூடிய வல்லமையையும் கூட அவர் தர்றாரு. அதுதான் கிருபையாகும். கிருபைனா நாம தேவனை நேசிக்கவும் நம்மோட சுய பலத்தால மத்தவங்களை நேசிக்க முடியாத விதத்துல நேசிக்க தேவனோட வல்லமையை பெறதாகும். தேவன் நமக்கு கொடுத்த அவரோட கற்பனையை நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இதை நீங்க எப்படி செய்ய முடியும்? இதை செய்யறதுக்கு தேவன் உங்களுக்கு பலம் தர்றப்பதான் உங்களால செய்ய முடியும். இதுதான் கிருபையாகும். தேவன் உங்களுக்கு கட்டளை தர்ற நேரத்துல அதை செய்ய உங்களை வலுப்படுத்தவும் செய்யறாரு. அதுதான் கிருபையாகும். தேவனோட கிருபைக்காக நாம அவர்கிட்ட வர்றப்ப அவர் நம்மள வரவேற்கிறாரு. பாத்தீங்கன்னா, நாம வேலைக்கு போறப்ப தேவனே எனக்கு உங்க கிருபை தேவைன்னு ஒரு பத்து நொடி செய்யற ஜெபம் போதும். தேவன் அப்ப அதுல ஈடுபடுறதுனால அது உங்க வாழ்க்கைய மாத்தும். உண்மையாவே உங்க வாழ்க்கை கிருபைக்காக நீங்க ஏங்குவீங்கன்னா தேவன் கிட்ட போங்க. என அப்போஸ்தலர் இப்படி சொல்லுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவன் தகுதியில்லாத நமக்கு தந்திருக்கிற கிருபையினால் நாம் ரட்சிக்கப்பட்டோம். இன்னைக்கு அதை நீங்க விரும்புறீங்கன்னா, உங்களுக்கு அது தேவைன்னா உங்களை நான் ஊக்குவிக்கிறேன். தேவன் கிட்ட போங்க, அவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே உங்க கிருபை எனக்கு தேவைன்னு சின்னதா ஒரு ஜெபம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய வல்லமையை தரும் கிருபையை அவர் உங்களுக்கு தருவார். தேவன் ஆசீர்வதிப்பாராக.